சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 23 ஞாயிற்றுக்கிழமை, முதலாம் தேய்பிறை காலை 6:30 மணி வரை, தொடர்ந்து இரண்டாம் தேய்பிறை நாளை காலை 6 மணி வரை, பூராடம் விண்மீன் மாலை இரவு 7 மணி வரை, அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 779வது திருக்குறள். இழைத்ததே இகவாமை சாவாரையாரோ புழைத்ததே உருக்கிற்பவர். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, திருக்கானப்பேராகிய காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. சிலையினான் முப்புறம் தீயழச் செற்றவன் நிலையிலாயிருவரை நிலைமை கண்டொங்கினான் கலகினார் புரைவில் தேன் கமழ்தரு கானப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர், ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழற்கோள் திருநாகேஸ்வரம், ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை தீர்த்துக் குளிர்விக்கும் சிற்றர் போல் திரு நாகேச்சரவரே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாச அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நம்புவீரிதுகேன் மீன்கள் நாள்தோறும் எம்பிரானின்றிமையவரேத்துமே கம்பனாருரைகின்ற கருவிழிக்கொம்பனார் பயில் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை வீவணிமையின் தோற்றியதுடியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் 19. அருந்தன என்றனை மனைதோள் பிறர்க்கு இந்தும் பெறுவது அழகு அக்காலிக்கால் பொருந்து மதோ இக்களியீடுணர்ந்தன்றோ தமது ஆசாற்பூசித்து அன்னோன் திருந்து மனைபதம் கையால் திண்டாது அரிச்சனை நாளும் செய்தார் மைதீர் இருந்தவரும் நீ மலத்தை மலத்துளம் என்று ஊனின் ஊனுக்கு ஊனிடுதி ஊனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்றுப்புத்தந்தாதி. முனிவனே உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்கள் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்து அன்பால் ஏத்திடும் பேருதந்தாண்டாய் முனிவனே முழுதுணரும் இஞ்ஞான முதல்வனே செம்போர் சுடரே கனியுரு சாரே கரும்பின் தெளிவே கருத்தினில் ஒளிதரு மணியே. செய்யமேனிய நாம் தில்லையம்பலவன் செய்கிலை உமையுடன் இடவத்துய்ய ஊர்தியினில் காட்சி தந்திடும் சீர் குடவிடப் புரிந்தமை கூறி மெய்மையாம் துறவு வைராக்கிய மெய்நூலை விழும்பிய அருள் முதல்வா உய்யுமாறுளத்தினில் இருந்தருள் புரிவாய் உயர்தவ வடிவாம் முனிவாம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம.